தமிழகம் முழுவதும் சுமார் பத்தாயிரம் இடைநிலை ஆசிரியர்கள் பணிகளை புறக்கணித்து இன்று போராட்டம் நடத்துகின்றனர். தமிழகம் முழுவதும் சுமார் பத்தாயிரம் இடைநிலை ஆசிரியர்கள் பணிகளை புறக்கணித்து இன்று போராட்டத்தில் ஈடுபட இருக்கின்றனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பாவேந்தர் வழங்க கேட்கலாம். பாவேந்தர், வணக்கம், விவரம்.
வணக்கம் ராகப்பிரியா. சம வேலைக்கு சம ஊதியம் கோரிக்கை முன்வைத்து இடைநிலை பதிவு மூப்பு ஆசிரியர்கள் இயக்கம் சார்பில் தொடர்ந்து போராட்டமானது நடைபெற்று வருகிறது. கடந்த பத்தாவது நாளாக தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய இடைநிலை ஆசிரியர்கள் தொடர்ந்து சென்னையில குடும்பங்களோடு வந்து போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்காங்க. இவர்கள் பாத்தீங்கன்னா கடந்த கடந்த டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து சென்னையில் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபடுறாங்க. சென்னையின் பல்வேறு பகுதிகளில் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்காங்க. இதனால இன்றைக்கு மட்டும் பாத்தீங்கன்னா இன்று முதல் மாவட்டம் தோறும் முதன்மை கல்வி அலுவலகங்களை காத்திருப்பு போராட்டத்தை தொடங்க உள்ளனர் என்றும், தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய இடைநிலை ஆசிரியர்கள் கிட்டத்தட்ட பத்தாயிரம் முதல் பதினைந்தாயிரம் பேர் வரை இன்று பள்ளிக்கு செல்லாமல் புறக்கணிக்க இருப்பதாக தகவலானது வெளியாயிருக்கு. கிட்டத்தட்ட தமிழகத்தினுடைய தொடக்கம் மற்றும் நடுநிலை பள்ளிகளுடைய எண்ணிக்கையை பாத்தீங்கன்னா முப்பத்தி ஓராயிரத்து முன்னூற்றி முப்பத்தி ஆறு பள்ளிகள் இருக்கிறது. கிட்டத்தட்ட இதில் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு மணி பணி நியமனம் பெற்ற இடைநிலை ஆசிரியர்கள் ஊதிய முரண்பாட்டால பாதிக்கப்பட்டு ஆசிரியர்கள் ஏறக்குறைய இருபதனாயிரம் பேர் இருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா பத்தாயிரம் முதல் பதினைந்தாயிரம் பேர் இன்று போராட்டத்தில் ஈடுபட இருப்பதாக தகவல் கிடைச்சிருக்கு. இதனால முப்பத்தி ஓராயிரம் பள்ளிகள் இருக்கக்கூடிய தொடக்க மற்றும் நடுநிலை பள்ளிகள் இருக்கக்கூடிய ஒன்றாம் வகுப்பு முதல் ஐந்தாம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய மாணவர்கள் பெருமளவுல பாதிப்புக்குள்ளாக இருக்காங்க. கிட்டத்தட்ட சென்னையிலும் இன்று போராட்டம் தொடரும் என்று அறிவிப்பானது வெளியாயிருக்கு. தமிழ்நாடு முழுவதும் தொடர்ந்து போராட்ட களங்கள் வெடித்துக் கொண்டே இருக்கிறது. ஒரு புறம் செவிலியர்கள் போராட்டம், மறுபுறம் ஆசிரியர்கள் போராட்டம், இன்னொரு புறம் தூய்மை பணியாளர்கள் போராட்டம் என தொடர்ந்து போராட்டங்கள் வலுந்து வலுத்துக் கொண்டே இருக்கிறது. திமுக அரசினுடைய தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டும் என்பதே இவர்களுடைய முக்கிய கோரிக்கையா இருக்கு.
விவரங்களுக்கு நன்றி பாவேந்தர்.
திருநெல்வேலி மக்களே, நம்ம திருநெல்வேலியில உங்களுக்குன்னு ஒரு சொந்த வீடு கட்ட ஒரு பெஸ்ட் சான்ஸ் வந்திருக்கு. Yes, launching J Square Artistic Enclave Thachanallur. திருநெல்வேலியோட first ever gated community, அதுவும் அமிர்தா வித்யாலயம் பக்கத்திலேயே. நம்ம ஜி ஸ்கொயர்ல மட்டும்தான் no middle man, so no extra charges. அதனாலேயே market price thirty lakhs per cent இருக்கும்போது ஜி ஸ்கொயர் பிரைஸ் ஒரு சென்ட்டுக்கு வெறும் சிக்ஸ் பாயிண்ட் நைன் லேக்ஸ்ல கொடுக்க முடியுது. திருநெல்வேலியில எங்க வேணா தேடி பாருங்க, இதை விட கம்மியான பிரைஸ்ல இவ்ளோ தரமான கம்யூனிட்டி கிடைக்க வாய்ப்பே இல்ல. சோ சான்ஸ மிஸ் பண்ணாம இன்னைக்கே உங்க பிளாட்டை புக் பண்ணிருங்க. G Square Artistic Enclave.